பக்கவாதத்தை குணப்படுத்தும் கருங்கோழி தைலம் என்னும் வர்ம தைலம். இது வந்து ஒரு மண்டலத்திலே நல்ல மாற்றம் தெரியும். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்க நிறைய பக்கவாத நோயாளிகள் எங்ககிட்ட சொன்ன ரிசல்ட் இப்போ நான் எங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது, கை கால்லாம் இப்போ நல்லா ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். நாங்கள் பாரம்பரியமாக 8 தலைமுறை சித்த மருத்துவம் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு வந்து அந்த அடிப்பட்டு வலி வீக்கம் இருக்குது, அது ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நிறைய பக்கவாத பேஷண்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா இன்டர்னலாக சாப்பிடக்கூடிய ஒரு வர்ம தைலத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வர்ம தைலத்தில் நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து வர்ம தைலம் அப்படின்னாலே வந்துட்டு கருங்கோழி எப்போவுமே ஆட் ஆகும். ஸோ அந்த கருங்கோழியிலேருந்து செய்யப்பட்ட இந்த வர்ம தைல எண்ணெய் பக்கவாத நோயாளிகளுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த எண்ணெய் வந்து அரை ஸ்பூன் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு சாப்பிட்ணும். காலை உணவுக்கு முன், அதே போல் இரவு உணவுக்கு முன் வந்து இந்த மாதிரி அரை ஸ்பூன் வந்து அவங்க சாப்பிட்டு வரும்போது இந்த பக்கவாத பேஷண்ட்ஸுக்கு அவங்களுக்கு நர்வ்ஸ்லாம் வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகிறது ஃபீல் பண்ணியிருக்கோம். அதே போல் அவங்களுக்கு சில மெடிசன் அவங்களுக்கு ஆட் பண்ணி கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சில பட்பம், செந்தூரம் இந்த மாதிரியான மெடிசனும் அவங்களுக்கு சேர்த்து கொடுப்போம். பட் இந்த பர்டிகுலர் மெடிசன் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகுது நல்லாவே. இப்போ நர்வ் சிஸ்டம் முதல்ல விட இப்போ நல்லா ஆக்டிவேட் ஆகுது, எங்களுக்கு கை கால்லாம் வந்து இப்போ நல்லா மடக்க முடியுது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெடிசன் வந்து தொடர்ந்து இது வந்து கண்டிப்பாக ஒரு 2 மாதமாவது சாப்பிட்ணும். எப்போவுமே பக்கவாதமோ அல்லது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து ஒரு மண்டலமாவது பெருநோய்களுக்கு வந்து மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி இந்த வர்ம தைலம் வந்துட்டு நம்ம ஒரு மண்டலமாவது குறைந்ததை எடுத்துக்கணும். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்க நிறைய பக்கவாத நோயாளிகள் எங்ககிட்ட சொன்ன ரிசல்ட் இப்போ நான் எங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது, கை கால்லாம் இப்போ நல்லா ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கவாதம் அப்படிங்கும்போது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர்ஸ் அதிகமாகும் போது அவங்களுக்கு ஸ்மால் பிளட் வெசல்ஸ் ரப்சர் ஆகிறதுனால அவங்களுக்கு பிரெயினில் ஸ்மால் வெசல்ஸ் ரப்சர் ஆகிறதுனால வரக்கூடியது. ஸோ இதை எமிப்ளீஜியா அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா முகத்துலேருந்தே வந்து இதாகும், முகம் ஒரு பக்கம் வந்துட்டு முகம் வந்து பாதிக்கப்படும். இன்னும் சில பேருக்கு வந்து முகம் எதுவுமே பாதிக்காமல் கை கால் மட்டும் ஒரு சைட் ஃபுல்லாக பாதிக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கை கால் எதுவுமே பாதிக்காது, ஃபேஷியல் ஃபால்சி அப்படின்னு சொல்லக்கூடிய முகவாதம் மட்டும் பாதிக்கும். ஸோ வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களில் நம்ம ஃபேஷியல் ஃபால்சி மற்றும் ஹெமிப்ளீஜியா இந்த மாதிரி ஒரு பக்கம் வாதம் அப்படிலாம் நம்ம நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்துட்டு குறிப்பாக பக்கவாதம் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் கை கால் வந்து அவங்களுக்கு வர்சன் ஆகிறது, நர்வ் சிஸ்டம் வீக் ஆகிறதுனால வரக்கூடியது. இவங்களுக்கு இந்த வர்ம தைலம் வந்துட்டு இன்டர்னல் மெடிசனாக எடுத்துக்கலாம். எக்ஸ்டர்னலாக பார்த்தீங்கன்னா காய திருமேனி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த மருந்துகள், வந்துட்டு நம்ம அதை அப்ளை பண்ணிட்டு அது வந்து மசாஜ் மாதிரி நம்ம வர்ம பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ வர்ம பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நர்வ்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகும். இது தொடர்ந்து அவங்களுக்கு எக்ஸ்டர்னலாக அவங்களுக்கு வர்ம பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணி வர்ம மசாஜ் கொடுத்துட்டே இருக்கும் போது அவங்களுக்கு வந்து சரியாகும். இன்டர்னலாக வந்து நர்வ் சிஸ்டத்தை சரி பண்ணக்கூடிய மருந்துகளும் கொடுத்து அதே போல் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகளும் கொடுக்கணும். ஈவன் டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தால் அதுக்கான மருந்துகளும் சேர்த்து வந்து கொடுக்கணும். சித்தால பார்த்திங்கன்னா பக்கவாதத்துக்கு ஒரு சிறந்த மருந்துகள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரியான வர்ம தைலம் இன்டர்னலாகவும் இருக்குது. எக்ஸ்டர்னல் பார்த்திங்கன்னா காயத்திருமேனி, வாதகேசரி தைலம் இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸும் சித்தாவில் இருக்குது.